Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. கோவில் கருவறைக்குள் இருந்து விரட்டப்பட்ட இளையராஜா அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அமைந்துள்ள ஆண்டாள் கோவில், அந்த ஆண்டாள் கோவிலில் நடைபெறும் திவ்ய பாசுரம் இசை கச்சேரி நிகழ்ச்சியை கேட்பதற்காக பார்ப்பதற்காக கோவிலுக்குள்ள போறாரு. அவருக்கு பூரண கும்ப மரியாதைலாம் அளிக்கப்பட்டிருக்கு, அதெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த மரியாதைலாம் ஒரு எல்லை வரைக்கும் தான் இருந்து நீங்க வாங்கிக்கணும். அதை தாண்டி உள்ள வந்தீங்கன்னா நீங்கள் யாராக இருந்தாலும் விரட்டி அடிக்கப்படுவீர்கள்.
ஹைதராபாத்தை சேர்ந்த சின்ன ஜீயர், ஆண்டாள் கோயிலில் உள்ள மணவாள மாமுனிகள் மடத்தின் சடகோப ராமானுஜ ஜீயரும் இதில் பங்கேற்றனர். அப்போது ஜீயர்கள் கருவறைக்குள் சென்றபோது இளையராஜாவும் உள்ளே சென்றார். இதனை கண்ட ஜீயர்களும் பட்டர்களும் இளையராஜாவை கருவறைக்கு வெளியே நிற்குமாறு கூறினர்.
இது சம்பந்தமாக முழு வீடியோக்குள்ள நம்ம போவதற்கு முன்பாக வழக்கம் போல நண்பர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திடுறோம். வேற எதுவுமே இல்லைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் பாருங்க ஒரு வீடியோ அடுத்த கட்டத்துக்கு சர்வர் கொண்டு போகும். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு மிகப்பெரிய பலமும் ஆதரவாக இருக்கும். அதனால் நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் பண்ணிடுங்க. இப்ப பாருங்க, இந்த வீடியோக்குள்ள போக போறோம். இளையராஜா அவர்கள் விரட்டி அடிக்கப்படுகிறார். பேசிக்கினே அவரை கூட்டிட்டு போறாங்க. நல்லா தான் போயினுக்குதுன்னு சொல்ற மாதிரி நல்லா தான் பேசிக்கினே போறாங்க. பேசிக்கினே போகும்போது பாருங்க, ஒரு கட்டத்துக்கு மேல அவர் உள்ள வந்துடுறாரு. உள்ள வந்த உடனே அங்க பாருங்க ஒரு சலசலப்பு எப்படி ஏற்படுது பாருங்க. சலசலப்பு என்ன என்ன என்னங்க என்ன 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 இது? அப்படியே பேசினே பாருங்க, அப்படியே டக்குன்னு உள்ள வந்துடுறீங்க. வெளியே போங்க, நீங்க வெளியேறாரு. நீங்க எல்லாம் உள்ள வரக்கூடாதுங்க, வெளியே போங்கன்னு சொன்ன உடனே அவர் வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்து அந்த கருவறையோட வாசலுக்கு மேல நிக்கிறாரு. அங்க கூட நீங்க நிக்க கூடாதுங்க. வாசலுக்கு மேல கூட நீங்க எப்படி நிப்பீங்க? மொத்தமாவே நீங்க கீழே இறங்குங்க, அந்த பக்கமா போய். அப்படியே நிறுத்துங்க. முதல்ல கருவறைக்குள்ளதான் அவர் உள்ள போகக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு நம்ம நினைச்சோம். ஆனா பாருங்க, உண்மை என்னன்னா கருவறைக்கு முன்னாடி இருக்கிற அர்த்த மண்டபம் அது. அர்த்த மண்டபத்துக்குள்ளவே நீங்க உள்ள என்ட்ரி ஆகக்கூடாதுன்ட்டு விரட்டி அடிச்சிடுறாங்க அவரை. இளையராஜா அவர்கள் மீது அரசியல் ரீதியாக அவர் மீது எவ்வளவு விமர்சனங்கள் இருந்தாலும், ஆனால் உலகமே அறிந்த ஒரு இசை ஞானி, அவருடைய பாட்டுக்கு மயங்காதவர்களே இருக்க முடியாது என்று சொல்கின்ற அளவுக்கு ஒரு புகழ் பெற்றவர். இன்றைக்கும் இசை அமைப்பில் இசையில் இளையராஜா அவர்களை மிஞ்சுவதற்கு யாருமே இல்லை என்று சொல்கின்ற அளவுக்கு இசையில் அப்பேற்பட்ட ஞானம் கொண்டவர். இது எல்லாத்துக்கும் மேல அவர் இசை ஞானம் பெற்றவர் கிடையாதுங்க, அவர் இசை அமைப்பாளர் கிடையாதுங்க, அவர் இசை ஞானி கிடையாதுங்க. ஒரு சாதாரண மனிதர். இளையராஜா என்கின்ற ஒரு சாதாரண மனிதர் என்றே வைத்துக் கொள்வோமே. ஒரு சாதாரண இளையராஜா என்கின்ற ஒரு மனிதர் கருவறைக்குள்ள உள்ள போயிட்டு சாமியெல்லாம் தொடலைங்க, ஜஸ்ட் அந்த படிக்கட்டை தாண்டி உள்ள வந்து நிக்கிறதால என்ன ஆயிட போகுதுங்க?
2024ஆம் ஆண்டில் இந்த சம்பவம் நடப்பது. 2024ஆம் ஆண்டில் பகுத்தறிவும் கல்வி அறிவும் விஞ்ஞான அறிவும் வளர்ந்த இந்த காலத்தில் கூட பாருங்க, நம்மளை சுத்தி கேமரா வாட்ச் பண்ணிட்டு இருக்குன்னு தெரிந்த பிறகும் கூட பாருங்க, ஒரு மனிதர் கோயில் கருவறையிலிருந்து விரட்டி அடிக்கப்படுகிறார் என்று சொல்லும் போது, அப்ப 100 வருஷத்துக்கு முன்னாடி, 100 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கூட்டத்துக்கிட்ட இருந்து மனிதர்கள் எவ்வளவு பிரச்சனை அனுபவிச்சிருப்பாங்க. எந்த விஷயத்தை குறித்து நம்ம கேட்டாலும் சார்வாள்கள் இப்ப சொல்ற கேட்கிற ஃபர்ஸ்ட் கேள்வி, எங்க என்னப்பா அது 100, 200, 500, 1000 வருஷத்துக்கு முன்னாடி எப்போவோ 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 யாரோ ஏதோ பண்ணாங்கன்றதுக்காக இப்பவும் அதை வச்சே பேசியிருந்தா எப்படிங்கன்னு கேட்குறாங்க இல்லைங்களா? இப்போ 2024 யார் பண்றாங்க? ஒரு மனிதர் கருவறைக்குள்ள வராரு. அப்படி வரும்போது அவர் யார் விரட்டி அடிக்கிறாங்க? 1000 வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்த மனிதர்களா? 2024 வாழ்ந்துங்கிற மனுஷனுங்க தாங்க இன்னொரு மனுஷனை வந்து விரட்டி அடிக்கிறாங்க. அப்படி விரட்டி அடிக்கும் போது விரட்டுறாங்க இல்லைங்களா? எதுங்க எத்தனை வாட்டி சொல்றாங்க, பேசியிருக்கும் போது கையை காட்டி நிறுத்தி ஃப்ளோவை கெடுக்காதீங்கன்னு சொல்லி. இவங்கெல்லாம் மனுஷங்களே கிடையாது, அவங்கள போய் மனுஷன் பட்டியலில் சேர்க்குறீங்களா? ஒருவேளை மனுஷனா இருந்தா இன்னொரு மனுஷனை வெளியே அமைச்சிருப்பாங்களான்னு கேட்குறீங்களா? ஏங்க என்னங்க அது? ஆரம்பத்திலேயே ஒட்டுமொத்தமான உண்மையை விட்டு போட்டா எப்படிங்க? பின்னாடி வந்ததுங்க இது. ஒட்டுமொத்தமான விஷயத்தை பார்த்த பிறகு அவங்களாம் என்ன மாதிரி பட்டியலில் போய் சேருவாங்கன்ட்டு பார்க்குற மக்கள் முடிவு பண்ணிட்டோம். இருந்தாலும் நம்ம வந்து எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும் இல்லைங்களா? ஸோ ஒரு மனுஷனுங்களாக இருந்து கொண்டு இன்னொரு மனுஷனை, சக மனுஷன் தூக்கி விரட்டி அடிக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வேமா சூசோ இல்லையான்ட்டு கேட்டுதானே ஆகணும். இப்போ இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம். இளையராஜா அவர்கள் ரொம்ப கோவப்படுவார், கோபக்காரர். பொது வெளியும் கூட பார்க்காம பாருங்க, யாரா இருந்தாலும் டக்குன்னு கோவப்பட்டு பேசக்கூடிய ஒரு கோபக்காரர்.
நீ கேட்கறதுக்கு நான் முதல்ல நீ வந்து எனக்கு என் கூட பேசுறதுக்கு அறிவு இருக்குங்கிறதுக்கு உனக்கு எந்த அறிவு மூலமா
அப்படி இருக்கும்போது இப்போ கோயிலுக்குள்ள போறாரு, கருவறைக்குள்ள சும்மா ஒரு ஸ்டெப்பு கால் எடுத்து வைக்கிறாரு. வச்ச உடனே வெளியே போங்கப்பா, ஏன் உள்ள வரீங்க, நீங்கெல்லாம் ஏன் உள்ள வரீங்க, வெளியே போங்கப்பா அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்புறாங்க. சரி, மேலே ஏறி அந்த படிக்கட்டு மேல நிக்கிறாரு. படிக்கட்டுல கூட நிக்காதீங்க, அப்படி தாண்டி போய் நில்லுங்கயான்னு சொல்லும் போது என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை? நீங்களும் மனுஷன் தான், நானும் மனுஷன் தான். நீங்க நிற்கும் போது நான் நிற்க கூடாதா? நான் ஒன்றும் பண்ணலையேப்பா, உங்களை மாதிரி பூஜைலாம் சாமியை தொட்டு பண்ணலங்க, சும்மா தானப்பா நிற்கிறேன் அப்படின்ட்டு ஏன் அவர் கோவப்பட்டு அவங்கள கத்தலைங்க, இவரை வெளியே போக சொன்னவங்களை பார்த்து? உதாரணத்துக்கு ராஜா சாரும் சங்கர் சாரும் 2 பேரை சேர்ந்து ஒரு படத்துக்கு ஒன்றா ஒர்க் பண்றதை நாங்கள் பார்க்கணும்னு நடிகை ரோகிணி அவர்கள் மேடையில் சொன்னாங்க. அவ்வளோதான் பாருங்க, டக்குன்னு அவர் கோவம் வந்துடுச்சு. என்னம்மா என்ன என்ன பேச்சு பேசுறீங்க, நீங்க என்ன எனக்கு சான்ஸ் கேட்குறியா நீ அவர்கிட்ட அவர் படத்துல இந்த மாதிரி பேசலாம் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு பொது வெளியில ஓப்பன் மேடையில அவ்வளவு ஆடியன்ஸ் இருக்கும்போது டக்குன்னு கோவப்பட்டவர். இசை நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கும்போது ஒருத்தர் உள்ள வந்துட்டாருன்னு சொல்லி டக்குன்னு பாதியிலே ஸ்டாப் பண்றாங்க, இசை நிகழ்ச்சியை நிறுத்திடுறாங்க. என்னப்பான்னு கேட்கும்போது ஏதாவது பிரச்சனையான்னு கேட்கும்போது இல்லை இல்லைங்க நான் தண்ணி குடிக்க வந்தேன்னு சொன்னோன்னு அவர் கோவப்பட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாரு. உன்னால எவ்வளோ பேர் டிஸ்டர்ப் ஆகி நிற்கிறாங்க, பாட்டு கேட்க வந்தவங்க எல்லாம் பாருங்க அப்படியே தேவையில்லாம வந்து நீ டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னு சொன்னோடனே அவர் காலில் விழுறாரு.
ஆடியன்ஸ் கொடுங்க, மைக்கை கொடுங்க.
தாகமாக இருக்குன்னு சொன்னாங்க, தாகமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஓரமாக
எப்படி பாடிட்டு இருக்கப்ப நீங்க வந்து இடைஞ்சல் பண்ணிட்டு அவங்க பாட்டை கேட்க விடாம ரசிகர்கள் எல்லாம் எவ்வளவு தூரத்துல 2 மணில இருந்து அவங்க உட்காந்துருக்காங்க தெரியுமா? எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு.
ஒன்றும் ஆகல அந்த மேடையில். அவர் வந்தவுடனே பாட்டை நிறுத்திட்டாங்களாம். அவர் போனதுக்கு அப்புறம் தண்ணி குடிச்சிட்டு போனதுக்கு அப்புறம் கூட பாட்டை கண்டினியூ பண்ணலாம். ஒன்றும் பெரிய எதுவும் குடிமொழிக்கு போயிட போறதில்லை. இருந்தாலும் பாருங்க, ஒரு சக மனுஷனை நம்ம காலில் உழ வச்சோம், அப்பேற்பட்ட கோபம் நம்மளுக்கு. இப்போ அதே கோபம், அந்த கோபம்லாம் எங்க போச்சுங்க? இப்போ நம்மளை அவமானப்படுத்துறாங்க. பொது வெளியில எல்லாரும் பார்த்துனுக்குறாங்க. உள்ள போனவரை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறையா படிக்கட்டில் கூட நிற்கக்கூடாது, வெளியே போய் நில்லுங்கன்ட்டு எல்லார் எதிர்க்கவும் நம்ம விரட்டி அடிக்கப்படுகிறோம். அந்த இடத்துல ஏன் கோவப்பட்டு ஒரே ஒரு கேள்வி கூட கேட்கலங்க? அவங்கள எதிர்த்து அவர் ஒரே ஒரு கேள்வி கூட அந்த இடத்துல ஏன் கேட்கலன்னு சொன்னா பயம். அவருக்கு மட்டும் கிடையாதுங்க, ஒட்டுமொத்தமாகவே இவர்களை போன்றவர்கள், சார்பார்கள் கூட்டத்தை சேர்ந்தவர்கள் ஒட்டுமொத்தமாக உருவாக்கி வைத்த பயம். அது என்ன மாதிரி பயம், யாருக்காக யாரு உருவாக்கி வச்சாங்கன்னு தான் பாருங்க இந்த அடுத்த பாதியில பார்க்க போறோம். இப்போ இளையராஜா அவர்களை வெளியே போகணும்னு சொல்லி விரட்டுறாங்க இல்லைங்களா? சரி, எதுக்காக விரட்டுறாங்க? அவர் உள்ள நின்னா என்ன ஆயிட போகுதுங்க? என்ன தடுக்குது உங்களுக்கு அங்க?
பிராமின் பிராமின் பிராமின்.
உலகம் அறிந்த ஒரு மனிதருக்கே 2024ஆம் ஆண்டில் கூட பாருங்க, உலகம் அறிந்த மனிதருக்கே இந்த மாதிரி ஒரு நிலைமைன்னு சொன்னா, அப்போ ஒரு சாதாரண மனிதருக்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பாகலாம் போய் பார்க்க வேண்டாங்க, இப்பவே இந்த காலத்திலே 2024ஆம் ஆண்டிலேயே ஒரு சாதாரண மனிதருக்கு என்ன மாதிரி நிலைமை நடக்குங்க? எப்பவோ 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 நடந்த விஷயத்தை பத்தி இப்பவும் என்னங்க பேசுறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. இப்போ என்னங்க, நம்ம டைம் டிராவல் பண்ணி ஏதோ ஒரு காலத்துல நம்ம வாழ்ந்துருக்கிறோம். இப்போ கரண்ட் 2024 வருஷத்துல வாழ்ந்துருக்கிறோம். இப்பவும் கூட இதை போன்ற ஒரு நிலைமை எதுக்கு? இப்படி இருக்கிறவங்க இப்படியே தான் இருக்கணும், அப்படி நாங்கள் இருக்கிறவங்க நாங்கள் அப்படியே தான் இருக்கணும். அதை தாண்டி நீங்க எல்லாம் உள்ள வந்து எங்க இடத்துக்கு, அப்படி நாங்கள் இருக்கிற அந்த இடத்துக்கு இப்படி இருக்கவங்கெல்லாம் வரக்கூடாதுன்ற ஒரு நிலைமையை இப்பவும் உருவாக்கி வழிநடத்தி கொண்டிருப்பது யாருங்க? யாரா? என்ன கேள்வி கேட்குறீங்க? சாமிங்க. எந்த சாமிங்க? எந்த சாமியா? நம்ம எல்லாரையும் படைச்ச கடவுள். கடவுள் தான் பாருங்க சொல்றாருங்க. அவர் சொல்றத நாங்க செய்யறோங்க. சரி, கடவுள் என்ன சொல்லியிருக்காருங்க அதை நம்ம கடைசியா பார்க்கலாம், தப்பு கிடையாது. இவரை யாருன்னு தெரியுதுங்களா? என்னங்க பதிவோட ட்ராக்கு மாறுற மாதிரி தெரியுது அப்படின்னு நினைக்கலாம். இந்த ட்ராக்கு கடைசியில போய் நிக்கிறது ஒரே லிங்க்ல தான் போய் நிக்க போகுது. இவர் யாருன்னு தெரியுதுங்களா? ரங்கராஜன் நரசிம்மன். நேற்றைய தினம் இந்த ரங்கராஜன் நரசிம்மன் அவர்கள் கைது செய்யப்படுகிறார். 5 பிரிவுகளின் கீழ் இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அதுவும் எதுக்காகன்னு போட்டிருக்காங்க பாத்தீங்களா? அவதூறு பரப்பியதற்காக. இந்த அவதூறு பரப்பியதற்காகன்னு இவர் மீது வழக்கு போட்டு கைது பண்ணணும்னு சொன்னா வருஷம் 365 நாளும் இவர் மீது ஏதாவது ஒரு அவதூறு வழக்கு போட்டு வருஷம் 365 நாளும் இவர் கைது பண்ணி தாங்க இருக்கணும். ஏனென்றால் இவர் வாயில ஒரு நல்ல வார்த்தை வராது, இவர் வாயில ஒரு உண்மை வராது, இவர் வாயில ஒரு நேர்மையான வார்த்தை வந்து விழாது. 24 மணி நேரம் வன்ம வக்கரத்தோடவே அவதூறு பரப்பணுன்ற ஒரு எண்ணத்தோடவே சுற்றுறவருங்க. இவர் மீது அவதூறு வழக்கு பதிவு பண்றாங்கன்னு சொன்னாங்கன்னா அதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாதுங்க. 4 வேளை குளிக்கிறேன், 5 வேளை பூஜை பண்றேன், 6 வேளை மந்திரம் சொல்றேன்ட்டு தங்களுக்கு தாங்களே இவங்களுக்கு இவங்களே பில்டப் பண்ணிக்கிற இவங்க தான் பாருங்க. இவர்களை போலவே உள்ள சக மனுஷனை பார்த்து பிச்சை எடுத்து வாழற பொழப்புங்க இது. எதுங்க இடஒதுக்கீடு என்பது பிச்சை எடுத்து வாழற பொழப்புன்னு அந்த அளவுக்கு அவ்வளோ அழகா சொல்றவங்க இவங்க. அவ்வளவு அழுக்காக, அழுக்கு நான் சொன்னோம், சாரி டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, அழகு, அவ்வளவு அழகாக பேசக்கூடிய அருமைவாதியை இவரை ஏன் கைது பண்றாங்க? ஏன் கைது பண்றாங்கன்னா ஊரை ஏமாத்தினுக்கிற உதயநிதி. என்னப்பா சொல்றீங்க? இருங்க, முழுசா கேளுங்க. ஊரை ஏமாத்தினுக்கார் உதயநிதி. எப்படிங்க சனாதன தர்மத்தை எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோன்ட்டு சும்மா ஊருக்காக வேஷம் போடுறாரு. ஆனா பாருங்க, இவரு ஒரு ஜோசியர்கிட்ட போறாரு. அந்த ஜோசியர் உதயநிதி கிட்ட சொல்றாராம், அதாவது பாத்தீங்கன்னா நீங்க எப்ப பார்த்தாலும் பிராமணர்களை டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறோம், அவர் சொன்னதை எடுத்து போடுறாங்க, எந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நம்ம பேர் சொல்லி சொல்றாங்க, அவங்க சொல்றதை எடுத்து போடுறோம். பிராமணர்களை எப்ப பார்த்தாலும் நீங்க திட்டினே இருக்கிறீங்க, அதனால பாருங்க உங்களுக்கு கடுமையான பிராமண தோஷம் அவங்க மேல விழுந்துச்சு. ஸோ இந்த பிராமண தோஷத்தோடவே நீங்க போய் தேர்தலில் நின்னீங்கன்னா அவங்க கட்சி 2026 ஜெயிக்காது. 2026 அமோக வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்க பிராமண தோஷ நிவர்த்தி பூஜை பண்ணணும்.
நீங்க பிராமணர்கள் எல்லாம் ரொம்ப வசவு பாடிட்டீங்க, அதனால பிராமண தோஷம் நிறைய வந்துருத்து. இந்த பிராமண தோஷம் உங்களுக்கு நல்லதில்லை, இதுக்கு நீங்க பரிகாரம் பண்ணலன்னா விபரீதமாயிடும் அப்படின்னு ஒரு ஜோசியர் சொல்லியிருக்கார்.
பிராமண தோஷ நிவர்த்தி பரிகாரம் நீங்க செஞ்சாதான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு ஜோசியர் சொன்ன உடனே பாருங்க, ஒட்டுமொத்தமாகவே தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருந்து துணை முதல்வர் உதயநிதியில இருந்து பாருங்க துர்கா ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் நடுநடுங்கி வெலை வளர்த்து போயிட்டாங்களாம். எப்படி சாமி அந்த நிவர்த்தியை பண்றதுன்னு கேட்ட உடனே அப்படி கேளுங்க, நான் சொல்றேன். உங்கள் மீது படிந்திருக்கும், உங்கள் குடும்பத்தின் மீதே படிந்திருக்கும் இந்த பிராமண தோஷம் நிவர்த்தி ஆக வேண்டும் என்று சொன்னால் 3 பிராமணர்கள், சாரி சாரி சாரி, அவர் வெறும் பிராமணர்கள்னு சொல்லலைங்க, என்னதுங்க அது?
சொன்ன ஜோசியர் மூன்று பிராமணோத்தமர்களை
பிராமண உத்தமர்கள் எங்க போய் தேடுவாங்கன்னு தெரியல, தேடித்தானே ஆகணும். பிராமண உத்தமர்களை தேடுங்க. பிராமண உத்தமர்களை நீங்க 3 பேரை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு நல்ல விதமா பாருங்க பூஜை பண்ணி, பாத பூஜை பண்ணி அவங்க காலை கழுவி, அந்த காலை கழுவுன தண்ணியை நீங்க தீர்த்தமாக கூட எடுத்து தெளிச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. அந்த 3 பிராமண உத்தமர்கள் காலை கழுவி நீங்க பூஜை பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அனுப்புற பட்சத்தில் பாருங்க, உங்கள் மீது படிந்திருக்கும் பிராமண தோஷம் நீங்கி நிவர்த்தி ஆகி 2026 நீங்க அமோகமாக வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னதை அடுத்து பாருங்க, 2 பேரும் துர்கா ஸ்டாலின் அவர்களும் உதயநிதியும் 2 பேரும் சேர்ந்து பாருங்க அமைச்சர் சேகர் பாபு கூப்பிடுறாங்களாம். அமைச்சர் சேகர் பாபு கையை கட்டி நிற்கிறாரு, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
துர்கா ஸ்டாலின் அம்மா, பிறகு அவருடைய புத்திரன் உதயநிதி ஸ்டாலின் ஆகிய இருவரும் சேகர்பாபுவை அழைத்து, நம்ம அடிச்சூடு அமைச்சர் சேகர்பாபு இருக்காரு, அவரை அழைத்து, சேகர்பாபு சேகர்பாபு, மூன்று பிராமணோத்தமர்களை அழைத்து அவர்களுக்கு உணவளித்தால் எங்களுக்கு இருக்கிற இந்த பிராமண தோஷம் போகும் என்று சொல்லுவார்கள். அதனாலே தயவு செய்து மூன்று பிராமணோத்தமர்களை அழைத்து வரவும் என்று சேகர்பாபுவிற்கு உதயநிதி ஸ்டாலின் ஒரு ஆணையை பிறப்பித்திருக்கிறார்.
நம்ம சேகர் பாபா ஐயா அப்படியே ஐயா அப்படியே செய்யா அப்படின்னு சொல்லி
அப்படியே நிறுத்துங்க. சாரி ஃபார் the break, தடங்களுக்கு வந்து நடுவில் டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினச்சிக்காதீங்க. இப்போ துர்கா ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்கள் 2 பேரை சேகர் பாபு கூப்பிட்டு, சேகர் பாபு சேகர் பாபு நீ என்ன பண்ற, 3 பிராமணர்களை போய் எப்படியாவது கூட்டிட்டு வரீங்கன்னு சொன்ன உடனே, உள்ளேன் ஐயா உடனடியா செஞ்சிடற மகாராஜா அப்படின்னு அவர் சொன்னதை யாரு பார்த்தா? பக்கத்துல இருந்து பார்த்தா மாதிரியே இவர் தான் வீடியோ கேமரா வச்சு ஷூட் பண்ண மாதிரியே அப்படியே அவர் எந்த ஸ்டைல நின்னாரு, உத்தரவு கொடுத்ததை அடுத்து உடனே செய்து முடிக்கிறேன் மகாராஜான்னு அவர் சொன்னதை யாரு பார்த்தாங்க? இவர் பார்த்தாரா? வீடியோ ஆதாரங்கள் ஏதாவது இருக்குதுங்களா? ஏனென்றால் 60,000 வருஷம்னு நாங்க சொல்லிட்டோம்னு சொன்னா 60,000 வருஷங்க, 2 வருஷம் 3 வருஷம்லாம் கிடையாது, 60,000 வருஷம் நாங்க சொல்லிட்டா ஏத்துக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க தான் நிரூபிக்கணும்னு சொன்ன அறிவுஜீவி இவரு
அதுல 60,000 வருஷம் தசரதன் ஆண்டினான். நீங்க இல்லைன்னு சொன்னாக்க 60,000 வருஷம் தசரதன் ஆளலைன்றதுக்கு நீங்க தான் ஆதாரம் தரணும்.
சொன்னாருங்களா? அது மட்டும் இல்லை, 60,000 வருஷம் மட்டும் சொல்லல, 1,77,00,000 வருஷம், 1,77,00,000 வருஷம் சொன்னா அது அப்படியே இருக்கணும். அதுல எதுக்காக குறைக்கணும்? ஏன்னா சார்வால் பாருங்க, 1,77,00,001 அவரோட வயசு. பக்கத்துல இருந்து அவர் தான் பார்த்தாரு, அதுக்காக கேட்கிறாரு, சொல்றாரு எதுக்காக அந்த வருஷத்துல குறைக்கிறீங்கன்னு சொல்லி. அப்போ மற்றவங்க கிட்ட 60,000 வருஷம் 1 கோடி வருஷம்னு சொன்னா இல்லை நீங்க தான் நிரூபிக்கணும்னு ஆதாரம் கேட்கிற பட்சத்துல இப்போ சேகர் பாபு அவர்களுக்கு துர்கா ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும் இதை போல உத்தரவு இட்டார், அந்த உத்தரவை கைகட்டி பவ்யமா உத்தரவை வாங்கி 3 பிராமணர்களை கூட்டிட்டு வந்தார்னு சொல்ற நம்ம ரங்கராஜன் நரசிம்மன் கிட்ட அது சம்பந்தமான ஆதாரம் இருக்குதா? ஏன்னா அதை நீங்க தான் நிரூபிக்கணும். உங்க நியாய நீதி நேர்ம சட்டத்தின்படி 60,000 வருஷம் நான் போற போக்கில் எடுத்து போட்டேன்ப்பா, இல்லைன்னு சொன்னா நீங்க தான் நிரூபிக்கணும்னு சொல்ற மாதிரி இப்ப நீங்க தானே சொல்றீங்க இதை போல நடந்ததுன்னு சொல்லி. அப்ப நடந்ததற்குண்டான ஆதாரத்தை நீங்க தான் எடுத்து போடணும். இல்ல இல்லைங்க, நான் போற போக்குல 3 பிராமணர்களின் காலை கழுவுனாங்கன்னு நான் சொல்லிட்டேங்க, கழுவுலன்ற ஒரு உண்மையை உதயநிதி தான் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லுவாரோ?
டெங்கு மலேரியா போல சனாதன் சொல்லிட்டு அதற்கு நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், பின்வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு சட்டத்தை நான் மேற்கொள்வேன் என்று சொல்லிட்டு 3 ஜீயர் சுவாமிகளுடைய காலை கழுவி பாத பூஜை செய்து அவரிடம் மன்னிப்பு கேட்டு பிராயச்சித்தத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
நீ பார்த்த.
கட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உண்மையிலேயே பாருங்க, கொஞ்சம் கூட பேமா சூசோ இல்லாம அதே போல கட்டுவாரு. சரி, கட்டுறாருன்னே வச்சுப்போம். இந்த மாதிரி நாங்க சொன்ன மாதிரி நாங்க காலை கழுவுலன்ற ஒரு ஆதாரத்தை எடுத்து போட்டுருங்கன்ட்டு, சரி எடுத்து போட்டுருங்க ஆதாரத்தை, நாங்க காலை கழுவலைங்க, யாரையும் எங்க வீட்டுக்கு கூப்பிடலங்க, சரி அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ ஆமா நீங்க கூப்பிட்டீங்க, 3 பேரை கூப்பிட்டீங்க, பிராமண தோஷ நிவர்த்தி பூஜை பண்ணீங்க, 3 பேர் காலை கழுவுனீங்க அப்படின்னு நீங்க தானே சொன்னீங்க. வீடியோவுக்கு முன்னாடியே ஆதாரத்தை எடுத்து போட்டுருங்க, வீடியோவோட யார் யார் காலை கழுவி பூஜை பண்ணாங்கன்ற ஒரு ஆதாரத்தை.
கோர்ட்ல கோர்ட் ஆஃப் லா என்ன தெரியுமா, யார் அக்யூஸ் பண்றாங்களோ அவங்க தான் ப்ரூவ் பண்ணணும். The onus of proof lies on the accusation, person who is accusing. சரியா? அப்ப அக்யூஸ் பண்றது யாரு?
கேட்டா என்ன சொல்லுவாரு? இல்லைங்க நான் ஜிஆர் கிட்ட பேசினேன். எந்த ஜிஆர்? ஸ்ரீபெரும்புத்தூர் ஜிஆர் கிட்ட பேசினேங்க, அவர் சொன்னதை வச்சு சொன்னேன்னு சொல்லி டக்குன்னு பாருங்க பிளேட்டை மாத்துவாரு.
ஸ்ரீபெரும்புதூர் எம்பார்ஜியர் சுவாமியுடன் நான் பேசினேன். அப்ப பேசும்பொழுது இந்த விஷயத்தை அவர்கிட்ட நான் நேரடியாக கேட்டேன்.
ஸ்ரீபெரும்புத்தூர் எம்பார் ஜிஆர் அவர்களே பாருங்க, அவரே சொந்தமா வாக்குமூலம் எங்கேயும் கொடுத்த மாதிரி சொன்னதாக ஒரு தெரியல. போனீங்களான்னு கேட்டா அப்படியே ஆமா போனேன்னு இழுத்தார். அப்படியே அப்படி இழுத்தும் போது பாத்தீங்களா முழுக்க நினைச்சதுக்கு அப்புறம் முக்காடு எதுக்கு, எப்படி எங்க எதுக்காக போனீங்கன்றதை ஒத்துக்கோங்க, இல்ல நானே 007 வச்சு கண்டுபிடிச்சிடுவேன்னு ஒரு பில்டப் பண்ண மாதிரியும், அதற்கு பிறகு அவரே உண்மையை ஏதோ ஒத்துக்கினா மாதிரியே அவர் சொல்லலை, அவர் சொன்னதாக இவர் சொன்னார் இல்லைங்களா?
ஜியர் சுவாமி, ஜியர் சுவாமி, உதயநிதி வீட்டுக்கு போனீங்களா? இல்ல நான் அந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழா சுவாமி வீட்டுக்கு போனீங்களா? முழுக்கம் உணஞ்சதுக்கு அப்புறம் முக்காடு இருக்கு சுவாமி, நடந்ததை சொல்லும் அப்படின்னு நான் சொன்னேன். ஆமாம் போனேன். அவருக்கு ஏதோ ஒரு ஜோசியர் பிராமணர்களை வசவு பாடினதுனாலே உங்களுக்கு தோஷம் வந்து விட்டதுனாலே நீங்கள் 3 பிராமணர்களுக்கு பாத பூஜை செய்து உணவளிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்காக நான் போயிருந்தேன். யாரெல்லாம் போனீங்க? நான் போனேன். ஆழ்வார் திருநகரி ஜியர் வந்தார், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜியர் வந்தார். அவர் 3 பேரும் நாங்கள் போயிருந்தோம்.
ஊருக்காக சனாதன தர்மத்தை எதிர்க்கிற மாதிரி வேஷம் போடுறாரு. ஆனால் உள்ளுக்குள்ள முதல்வர் குடும்பமே, முதல்வர் அவர்கள் உட்பட முதல்வர் குடும்பமே பாருங்க, சனாதன தர்ம சட்டப்படியே சட்டத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றதுல நாங்க பெருமைப்படுறோம், எங்களுக்கு பெருமையா இருக்கு. இதைத்தான் நாங்க சொல்றோம். நாங்க இதே மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா எங்களை போன்றவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? 2026ஆம் ஆண்டு வரப்போற சட்டமன்ற தேர்தலை நீங்க ஜெயிக்கணும்னு சொன்னா உங்கள் மீது படிந்திருக்கும் பிராமண தோஷத்தை நிவர்த்தி பண்ணணும். பிராமண தோஷ நிவர்த்தி பரிகாரம் செய்த பிறகு 2026 நீங்க தாராளமா ஜெயிக்கலான்னு இப்ப சொல்றாரு இல்லைங்களா? ஆனா பாருங்க, 2021ஆம் ஆண்டில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலையே பாருங்க, திமுக கட்சி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி ஹைகோர்ட் அண்ணன் கதர்னாரு.
வேணா சொல்லட்டும். நான் வந்து 2017 சொல்லியிருக்கேன், ஸ்டாலினோட கட்டத்துல 12 கட்டமா அலசி பார்த்தாச்சு, சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பு.
அது அவருக்கு ஜாதகத்திலையும் இல்லைங்கிறாங்களே, அதை நான் என்ன பண்ணட்டும்?
கட்டத்துறைக்கு கட்டம் சரியில்லைன்னு சொல்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் ஜாதக கட்டத்துல இருக்கிற கட்டத்துல எங்கேயுமே முதல்வர் யோகமே இல்லைன்னு சொல்லும் போது என்ன பண்ண சொல்றீங்க? ஏன் நம்ம மில்கு சேகர் அவர்களே எடுத்துக்கோங்களேன். இப்போதைக்கு பாருங்க, மோடி அவர்கள் கட்சிக்குள்ள அவருக்கு மரியாதையே இல்லைன்றதுக்காக டக்குன்னு திமுக கட்சிக்குள்ள வந்து ஏதாவது ஒரு பதவியை கொடுப்பாங்களா, பதவி ஆட்டையை போடுறதுக்காக திமுகவுக்கு சாதகமா சப்போர்ட் பண்ணி பேசி கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம ஊருக்குள்ள சுத்தினுக்கார் இல்லைங்களா? இதற்கு முன்பாக அவர் என்னென்ன சொன்னாருங்க?
இது மாதிரி பேசுற பல பரதேசிங்க ராத்திரி 12 மணிக்கு மேல எத்தனை ஜோசியர் வீட்டு வாசல்ல உட்கார்ந்துருக்காங்கன்னு எனக்கு தெரியும். அந்த பிரபலமான ஜோசியர்கள் சொன்ன ஒரே வார்த்தை, இவங்க ஆயுசு முழுக்க கஷ்டப்பட்டாலும் இந்த குடும்பத்துல இனிமே ஒருத்தர் கூட சீஃப் மினிஸ்டர் ஆக முடியாது, இதான் சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான். இதான் இதுக்கு மேல சந்தோஷமான செய்தி நமக்கு என்ன வேணும்?
2021 ஜோசியம் பார்த்த அந்த புகழ்பெற்ற ஜோதிடர்கள் யாரு?
2026 இந்த மாதிரி தோஷ நிவர்த்தி பண்ணாலொழிய திமுக கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்ற அந்த ஜோதிடர்கள் யாருன்ட்டு கொஞ்சமாவது முகத்தை காட்டுங்க ஐயா. விஞ்ஞானம் வளராத காலத்துல 50, 100, 150, 200, 250 வருஷத்துக்கு முன்னாடி திண்ணையில உட்கார்ந்து நீங்க இதை போல பேச்செல்லாம் பேசியிருந்தீங்கன்னா பேசுற பேச்செல்லாம் பாருங்க காத்தோட கரைஞ்சி போயிடும், விடுற ரீல் எல்லாம். ஆனா பாருங்க, விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு கேமராவுக்கு முன்னாடி எந்த ஒரு ஆதாரம் இல்லாம இந்த மாதிரி பாந்தி எடுத்து வச்சீங்கன்னா அதோட பலனை யார் அனுபவிக்கணும்? நீங்க தான் அனுபவிக்கணும் சட்டப்படி. இவங்களை பொறுத்த வரைக்கும் அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா பயத்தோடவே இருக்கணும். அதாவது பாருங்க, எங்களை ஏதாவது யாராவது டக்குன்னு தெரிஞ்சோ தெரியாமலோ கூட டக்குன்னு பாருங்க ஏதாவது நீங்க திட்டினீங்கன்னா உங்கள் மீது யாராலையுமே நிவர்த்தி பண்ண முடியாத தோஷம் வந்து விழுந்துரும். நீங்க தலையை தூக்க முடியாது. அப்படி நீங்க தலையை தூக்கணும்னு சொன்னா யாரை நீங்க திட்டினீங்களோ, வைரத்தை வைரத்தால் அறுக்கணும் அப்படின்னு சொல்ற வகையில யாரை நீங்க திட்டினீங்களோ அவங்களையே கூப்பிட்டு அவங்க காலில் விழுந்து பாத பூஜை பண்ணி பூஜை பண்ணி நிவர்த்தி பண்ணா மட்டும்தான் உங்கள் மீது படிந்திருக்கும் பிராமண தோஷம் நிவர்த்தி ஆகும்ன்ற ஒரு பயத்தை ஊருக்குள்ள இப்பவே உருட்டுறாங்கன்னு சொன்னா எத்தனை நூறு வருஷங்களாக இதே போல பிராமணர்களை நீங்க திட்டினீங்கன்னா தோஷம் வந்துடும் தோஷம் வந்துடும் ஊற்றின்னு இருப்பாங்க.
நீங்க பிராமணர்களெல்லாம் ரொம்ப வசவு பாடிட்டீங்கோ, அதனால பிராமண தோஷம் நிறைய வந்துடுத்து, பிராமண தோஷம் நிறைய வந்துடுத்து.
அதுவும் யார் கொடுத்த புகாரின் பேர்ல இதே போல நிலைமை அவருக்கு வந்திருக்குங்க. எந்த ஜியர் கிட்ட, ஸ்ரீபெரும்புத்தூர் ஜியர் கிட்ட பேசினேன் இதே போல சொன்னார்னு சொன்னாங்களோ அந்த ஸ்ரீபெரும்புத்தூர் ஜியர் தான் பாருங்க இவர் மீது புகார் கொடுத்திருக்காரு. இல்லாத பொல்லாத அவதூறுலாம் பாருங்க நான் சொன்னதாக சொல்லி ஊருக்குள்ள கிளப்பினுக்காரன் இவர் மீது புகார் அளிக்கப்பட்டு இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்போது என்னப்பா முடிச்சிடுறீங்களா வீடியோவை? ஏதோ பயம்னு சொன்னீங்களா, அந்த பயத்தை யார் உருவாக்குனாங்கன்னு சொல்வதற்கு முன்பாக வீடியோ முடிக்கிறீங்களே அப்படின்னு நீங்க கேட்கலாம். முடிக்க மாட்டோம், சொல்லிட்டு தான் முடிக்க போறோம். இந்த பயம்னு சொன்னோம் இல்லைங்களா, ஏன் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டார் இளையராஜா சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயத்தை வேற யாரும் உருவாக்கலைங்க, பெருமாள்.
ஆக்ஞா சேதி மம துரோகி ந பக்தோபி ந வைஷ்ணவஹான்னு பெருமாள் சொல்றார். அதாவது என்னுடைய ஆணையை மீறுபவன் என்னுடைய துரோகி.
என் ஆணையை மீறுகிறவர்கள், யாரோட ஆணைங்க? பெருமாளுடைய ஆணையை மீறுகிறவர்கள் எவராக இருந்தாலும் அவர் துரோகின்னு பாருங்க பெருமாள் எழுதி வச்சிருக்காராம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் இசைஞானி இளையராஜா அவர்கள் எவ்வளவு கடவுள் பக்தி நிறைந்தவர் என்று. ஸோ இதை போல பெருமாள் ஆணையை மீறுகிறவர்கள் எவராக இருந்தாலும் துரோகின்னு எழுதி வச்சிருக்காங்கன்ற ஒரு பயத்தை காட்டி பயமூர்த்தி வச்சிருக்கிற அந்த பயத்தை பார்க்கும்போது யாருக்கா இருந்தாலும் பயம் வரதானே செய்யும் கடவுள் மீது பக்தி கொண்டவர்களுக்கு. ஸோ அந்த வகையில வச்சு பார்க்கும்போது இவர்களை போன்றவர்கள் ஏதாவது சொன்னாங்கன்னா, இன்னார் கோயிலுக்குள்ள வரக்கூடாது, நாங்கள் மட்டும்தான் கோவிலுக்குள்ள இருக்கணும்னு சொன்னாங்கன்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்திற்காகத்தான் எல்லாருக்கும் முன்னிலையில் இளையராஜா அவர்கள் விரட்டப்பட்ட போதும் பாருங்க, இவர்களை எதிர்த்து ஒரே ஒரு கேள்வி கூட அவர் கேட்கல. அவர் கேட்கலன்னாங்க, இளையராஜா அவர்களின் இசையை ரசிக்கிற கோடிக்கணக்கான மக்கள்களில் ஒருவராக இருந்து நம்ம கேட்போம். இப்போ இளையராஜா அவர்கள் உள்ள வந்தா கெடக்கூடாது, ஏதோ கெட்டணும் அப்படின்ற ஒரு நினப்புல சொல்றாங்க இல்லைங்களா? சரி, மற்றவங்க வந்தா இதை போன்ற இடம் கெட்டு போயிடும். அப்ப சார்வார்கள் மட்டும் உள்ள இருந்தா அந்த இடம் புனிதமாக இருக்கும் என்று யாரு எழுதி கொடுத்தாங்க? ஏன்னா எல்லாத்துக்கும் ஆதி அந்தம் மூலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எல்லா விஷயத்துக்கும் மூலம் இருக்கும்போது இப்போ உங்களுக்காக மட்டும் சார்வாள்களுக்கு மட்டும்தான் இந்த இடம் சொந்தம்னு யாரு எப்போ எந்த சமயத்துல எந்த கடவுள் எழுதி பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு மூல பிரதியை, கடவுளே கைப்பட எழுதிய மூல பிரதியை கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் பாருங்க, வேற யாராவது மற்றவங்க வாயை தந்து பேச முடியுமா? பேசவே முடியாது. எப்போ கொடுக்க போறீங்க? இந்த தேதியில அது 1,77,00,000 வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை 60,000 வருஷத்துக்கு பின்னாடியோ ஏதோ ஒரு லட்சமோ கோடியோ ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதி வச்ச அந்த தேதியிட்ட அந்த எழுத்து பிரதி, மூல பிரதி யாரால் எழுதி யாரிடம் ஒப்படைக்கப்பட்டது அப்படின்ற ஒரு உண்மையை சொல்லிட்டீங்கன்னு சொன்னா அதற்கு பிறகு பாருங்க, வாயை திறந்து யாராவது கேள்வி கேட்கறதுக்கு நாங்களே விட மாட்டோமே. எப்போ அந்த மூலப்பிரதியை எடுத்து போட போறீங்க? எந்த கடவுள் கைப்பட எழுதினார்ன்றது ஒரு உண்மையை. இப்ப ரங்கராஜ நரசிம்மன் அவர்களை அவதூறு பரப்பியதற்காக கைது பண்றாங்க 5 பிரிவுகளின் கீழ். அந்த 5 பிரிவு எந்த அதிகாரம் கொடுக்குற அதிகாரங்க? சட்டம் கொடுக்குற அதிகாரம் 5 பிரிவுகளின் கீழ். சரி, அந்த அதிகாரம் சட்டத்துக்கு எது கொடுக்குதுங்க? இந்திய அரசியல் சாசனம், இந்திய அரசியலமைப்பு கொடுக்குற சட்டத்தோட அதிகாரம். அதை உருவாக்கியது யாருங்க? அம்பேத்கர் அவர்கள். இது சரி, இது தப்பு, இது நியாயம், இது அநியாயம், இது சட்டப்படி குற்றம்னு நிரூபிக்கக்கூடிய வகையான சட்டத்தை இயற்றியவர், நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற சட்டத்தை இயற்றியவர் அம்பேத்கர் அவர்கள்ன்ற ஒரு உண்மையை எடுத்து போட்டுடுறாங்க. அந்த அதிகாரத்தில் தான் பாருங்க, அந்த சட்டம் கொடுக்குற அதிகாரத்தின் கீழ் தான் இவரை கைது பண்றாங்க. இப்ப அதே மாதிரி ஒரு அதிகாரம் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு இல்லைங்களா?
வேதம் என்ன சொல்லியிருக்குன்னாக்க, அந்தணர்களுக்கு மட்டும்தான் 6 தொழில் கொடுத்துருக்கு.
பெருமாளின் ஆணையை மீறுகிறவர்கள் எவராக இருந்தாலும் அவன் துரோகி. நான் சொல்றதுதான் நடக்கணும், இன்னார் தான் உள்ள இருக்கணும், அவர்களை தவிர்த்து வேற எவாளும் உள்ள போகக்கூடாதுன்னு பெருமாள் எழுதி வச்சிருக்கான்னு சொல்ற அந்த எழுத்து பிரதி, மூலப்பிரதி, பெருமாளே கைப்பட எழுதின அந்த மூலப்பிரதி யாருகிட்ட இப்ப இருக்கு? என்னப்பா இது கடவுளை குறித்தே நீங்க ஏதோ எடக்கு முடக்கா பேச மாத்துறதே அப்படின்னு யாரும் எங்ககிட்ட சண்டைக்கு வந்துடாதீங்க. நாங்க எடக்கு முடக்காலாம் பேசலங்க, நீதியா நேர்மையா நியாயத்தை உண்மையை பேசுறோங்க. இப்போ எந்த கடவுள் புராணத்திலோ அல்லது வேதத்திலோ எதிலையாவது ஒன்று ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறித்தே பிராமணர்கள் அவர்களை தவிர்த்து என்னை தொடுவதற்கு யாருக்குமே அதிகாரம் இல்லை, அவங்க மட்டும்தான் நான் இருக்கிற கருவறைக்குள்ள வரணுன்ற ஒரு அதிகாரத்தை எந்த கடவுள் இவர்களுக்கு கைப்பட எழுதி கொடுத்தாருன்ற ஒரு உண்மையை எடுத்து மூலப்பிரதியை போடுற பட்சத்தில் இந்த கேள்விகள்லாம் பாருங்க இடமே இல்லாமல் போயிடும். எப்ப யார் எடுத்து போட போறீங்க? இது குறித்து உண்மையா இந்த மாதிரி யார் கேள்வி கேட்டாலும் நம்ம சார்வாள்கள் தரப்புல இருந்து எடுத்து போடுற ஒரே ஒரு பதில் ஒண்ணுதான். இந்த மாதிரி நீ நக்கல் நையாண்டித்தனமா கேள்வி எல்லாம் கேட்கக்கூடாது, நாங்க சொன்னா ஏன்னு கேட்காம ஏத்துக்கணும், அதெல்லாம் ஆதி.
அது அனாதி.
ஒரே ஒரு பதில் தான், ஆதின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. சரி, ஆதின்னு கூட வச்சுக்கோங்க. அந்த ஆதியில எழுதந்த யாரு பார்த்தாங்கன்ட்டு அந்த ரகசியத்தையாவது சொல்லிடுறீங்களா? தப்பு கிடையாது. ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க பதிவு பண்ணும்போது, இந்த இளையராஜா அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டதற்கும் சரி, நம்ம ரங்கராஜ நரசிம்மன் கைதையும் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இந்த ஒரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.